Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட இதை பண்ணி கொடுக்கலாம், நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். அது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் இரநூத்தம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவு கருப்பு சுண்டல் போட்டுக்கோங்க. கால் கப் அளவு பச்சை பயிறு, கால் கப் அளவு கடலைப்பருப்பு, கால் கப் உளுந்து சேர்த்துக்கோங்க. கால் கப்பில் பாதி அளவு மட்டும் அரிசி சேர்த்துக்கோங்க. அரிசி வந்து பச்சை அரிசியாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். டைம் இருந்ததுன்னா அஞ்சு மணி நேரம் தாராளமாக ஊற வச்சுக்கோங்க. இல்லை குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரமாவது ஊற வைக்கணும். நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை சுத்தமாக வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம ஊற வைக்கும் போது வாஷ் பண்ணவே இல்லை. நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணி மாற்றி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பருப்பு மட்டும் தனியாக அந்த மாதிரி எடுத்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். பெரிய ஜாராக இருந்தால் ஒரே பேட்சாக அரைச்சிடலாம். சின்ன ஜாராக இருந்ததுன்னா ரெண்டு பேட்சாக போட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. அது ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து இது நல்லா மையாக அரைச்சிக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா மையாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. அதே சமயத்தில் தண்ணி ரொம்ப ஊற்றிட வேண்டாம். மாவு கொஞ்சம் கட்டி அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணது, ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை வந்து துருவி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நல்லா பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஓவர் குக் பண்ணணும்னு தேவையில்லை. லேசாக அந்த வெங்காயம் வதங்கினாலே போதும். ஓரளவு பாதி அளவு வதங்கினா போதும். இந்த மாதிரி லேசாக கலர் மாறி வந்ததுமே இது கூட வந்து நம்ம நிறைய பயிர் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால நல்லா ஒரு அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. லேசாக இந்த மாதிரி கலந்ததுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நம்ம ஏற்கனவே அரைச்சிருக்கிற மாவோடு சேர்த்துக்கலாம். மாவு அரைக்கும் போது நம்ம உப்பு சேர்க்கல, அதனால் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். கூடவே நம்ம வறுத்த வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா உப்பு எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதை நம்ம ஊற வைக்கணும் தேவையில்லை. அரைச்சோன்னே அப்படியே நம்ம வெங்காயம் வறுத்து சேர்த்துட்டு உடனே நம்ம சுடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். நார்மலாக நம்ம இட்லி மாவெல்லாம் எந்த கன்சிஸ்டன்சி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி ஒருவேளை இதை விட ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அரைக்கும் போதே நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக வராது. அதனால் நல்லா கட்டி அரைச்சிட்டு தேவைப்பட்டால் ரெண்டாவது தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு பணியார கல்லை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒவ்வொரு குழிலையும் ஒரு கால் டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து சுட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து தேவையான அளவு மாவு இந்த மாதிரி நல்லா நிரப்பி எடுத்துக்கலாம். எல்லா குழிலையும் இந்த மாதிரி ஒரு கரண்டி அளவு மாவு சேர்த்துட்டு தேவைப்பட்டால் நீங்கள் மேலே ரெண்டாவது எண்ணெய் சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் கம்மியான எண்ணெயிலே குக் பண்ண நினச்சிங்கன்னா ஒரு தடவை நம்ம அடியில் சேர்த்து எண்ணெயோட அப்படியே விட்டுக்கலாம். உங்களோட விருப்பம் தான். இப்போ இதை மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சா கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். நம்ம எல்லாமே பயிரை சேர்த்து அரைச்சிருக்கனால வேகிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி பார்த்தீங்கனாலே நல்லா இந்த மாதிரி ஒரு சைடு கிறிஸ்பியாக வந்துருக்கும். இப்போ திருப்பி விட்டுட்டு தேவைப்பட்டால் ரெண்டாவது கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து திரும்பவும் மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே இருக்கட்டும்.
எந்த அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக குக் பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா வெளியில் கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். இப்போ திரும்பவும் திருப்பி விட்டு ஒரு முப்பது செகண்ட் அப்படியே விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு பக்கமே நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்ததும் இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்ச சட்னியோட சேர்த்து சர்வ் பண்ணலாம். நீங்கள் வந்து இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், ஸ்நாக்ஸும் செஞ்சு கொடுத்து விடலாம். குழந்தைங்களுக்கு கூட நல்லா பிடிக்கும். பயிறு சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி பணியாரமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.